ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்தொன்பது. பிரம்மத்தின் விடுதலையான நிலை அல்லது பந்தங்களுடன் உள்ள நிலை, புண்ணியம் அல்லது பாவம், முழுமை அல்லது வெற்றுத்தன்மை ஆகியவை இல்லை. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மம் பல வகையான இருப்பு நிலைகளுக்கு செல்வதெல்லாம் இல்லை. பின்னர் வேறுபாடுகள் ஏன் ஏற்படுகிறது? பல வகையான பரிமாணங்களின் அலைவரிசைகள் தன்னை தன் இடத்தினுள் இவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்கிறது. துவைத உணர்வுகளின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்தில் வெளிப்படுத்திக் கொண்டுள்ள வடிவங்கள் பல்வேறு வகையான உணர்வு நிலையில் பல வகையான நிலைகளில் ஒரு துருவத்தில் இருந்து இன்னொரு துருவத்திற்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. எதிர்மறையான துருவங்கள் துவைத உணர்வுக்கு அடித்தளமாக விளங்கி பிரம்மத்தின் அந்த குறிப்பிட்ட பரிமாணத்திற்கு உள்ளார்த்தமான ஒன்றாக அமைந்து விடுகிறது. இருப்பினும் பிரம்மம் இது போன்ற துருவ அனுபவங்களுக்கு உட்படுத்தப்படவில்லை. பிரம்மம் எப்போதும் விடுதலையான நிலையில் அல்லது தோற்றங்களையும் தூண்டும் வகையில் கம்பீரமாக அப்பழுக்கற்ற குணத்துடன் விளங்குகிறது. ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபது. எங்கும் எப்போதும் இருக்கும் பிரம்மம் ஜாதி பாகுபாடு, காரணம், விளைவு, செயல்கள், ஒற்றுமை மற்றும் வேற்றுமை ஆகியவை அற்றது என்றால், எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? பிரம்மத்தின் துவைத பரிமாணத்தில் அது பல்வேறு அடுக்குகள் மற்றும் நிலைகளில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டியுள்ளது. இது போன்ற பல அடுக்குகள் மற்றும் பல பரிமாணம் நிறைந்த வெளிப்பாடுகளின் காரணத்தால் அதில் மூழ்கியுள்ள நம் உணர்வுகளுக்கு பிரம்மத்தை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படாது. அதாவது நம் விழிப்புணர்வு தன்மையின் நிலையானது மிகவும் மங்கலாகமாகி அடர்த்தியாகவும் வலுவாகவும் இருப்பதால் நம்மால் பிரம்மத்தை துளிகூட உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு தள்ளப்படுவோம். இந்த அடர்த்தி தன்மையானது எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மால் நம் சுயகுணத்தை உணர்ந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. எப்போதும் நாம் பிரம்மத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை காட்டுகிறோமோ அப்போதே நாம் முதிர்ந்த நிலைக்கு வந்துவிட்டோம் என்று அர்த்தம். ஆனால் பிரம்மத்துடன் ஒன்றாக வேண்டும் என்றால் நாம் நம் எண்ண ஓட்டங்களை முழுவதுமாக துறந்த பின்னர் இந்த உலகமும் நாமும் வெவ்வேறில்லை என்று தோன்றும். அதையும் தாண்டி நமக்கு துவைத எண்ணங்கள் மேலோங்கி இருக்கிறது என்றால் நம்முடைய துவைத அபிப்பிராயங்கள் முழுவதுமாக நிர்மூலமாகவில்லை என்று அர்த்தம். முதிர்நிலையை அடைந்தவர்கள் தங்களுக்குள் எழும் துவைத அபிப்பிராயங்களை தொடர்ந்து நிர்மூலமாக்கிக் கொண்டே இருப்பார்கள். இதே முதிர்வுத்தன்மை குறைவாக இருப்பவர்கள் தங்கள் துவைத அபிப்பிராயங்களை துறப்பதற்கு பதிலாக மீண்டும் அதன் சுழற்சிக்குள் சென்று விடுவார்கள். ஐந்தாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. பிரம்மம் அனைத்திலும் வியாபித்துள்ள எந்த விதமான தடைகளும் இல்லாத சைதன்யமாகும். அதன் சாராம்சத்தில் அது எப்போதும் முழுமையாகவும் அசைவற்றும் இருக்கும். பிரம்மமே அனைத்துமாக உள்ளதால் அதற்கு எந்த தேவையும் இருக்கவில்லை. நாம் ஒரு பிறவியில் ஞானியாக இருந்தாலும் வேறொரு பிறவியில் அஞ்ஞானியாக இருந்தாலும் பிரம்மம் எந்தவித மாற்றமும் இல்லாமல் தான் இருக்கும். ஞானம் மற்றும் அஞ்ஞானம் ஆகிய இரண்டு பிரம்மத்தின் பிரிக்க முடியாத மகிமைகள் ஆகும். பிரம்மத்தை மேலும் மகிமையூட்ட அதன் சுயத்தை தவிர வேறு எதனால் முடியும்? ஒன்றை எப்படி மற்றொன்றிற்கு நிரூபித்து காட்ட முடியும்? இங்கு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் துறந்த நிலையில் இருப்பது மட்டும்தான் பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்படுவதற்கான ஒரே தகுதி. அப்படிப்பட்ட உண்மையானது அமைதியான மனதில்தான் உதயமாகும். உணர்ந்து கொள்ளப்பட்டவை அனைத்தும் வெற்றாகி நிர்மூலமாக்கப்பட்ட நிலையில் அறிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத மற்றும் பெயரற்ற பிரம்மம் மட்டுமே உள்ளது என்பது விளங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.